வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களால வரும் ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டு அப்படின்றது கொண்டாடப்படுது. இந்த நாள்ல தமிழர்கள் அனைவரும் ஒரு புதிய வருடத்தின் தொடக்கமாகவும் புதிய எதிர்பார்ப்புகளுடனும் மற்றும் நம்பிக்கையுடனும் மகிழ்ச்சியுடனும் கொண்டாடி கடவுளை வழிபடுவதோட குடும்பத்துடன் சந்தோஷமாக இருக்கவும் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. ஆண்டு முழுவதும் உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கவும் வளம் பெருகவும் இந்த தமிழ் புத்தாண்டு அன்று என்னெல்லாம் நம்ம செய்ய வேண்டும் அப்படின்றத பார்க்க போறோங்க. அது கூடவே காலையில கண் விழித்த உடனே நம்ம காணும் முதல் காட்சி தான் அன்றைய நாள் முழுவதும் நமக்கு புத்துணர்வுடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பதற்கு ஆதாரங்க. அதே மாதிரி தான் ஒரு வருடத்தின் முதல் நாளில் முதல்ல நம்ம பார்க்கும் பொருட்களை வைத்து தான் அந்த வருடத்தில் நாமும் சீரும் சிறப்புமாக வாழ்வது இருக்கும் அப்படின்றது ஐதீகம். இதையே தான் நம்ம முன்னோர்கள் தமிழ் புத்தாண்டு அன்று கனி காணுதல் அப்படின்ற ஒரு முறையை பின்பற்றி வந்தாங்க. அதை தாங்க இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது நம்ம தமிழ் புத்தாண்டு அன்று கனி காணுதல் எந்த முறையில செய்யணும் அப்படின்றதையும் தமிழ் புத்தாண்டு அன்று செய்ய வேண்டியவை என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். தமிழ் புத்தாண்டு அன்று அதிகாலையிலேயே நீராடி கோலமிட்டு புத்தாடை அணிந்து கோவிலுக்கு சென்று வழிபடுவது அப்படின்றது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததுங்க. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. சிறப்பான உணவுகளை இறைவனுக்கு படைப்பது அப்படின்றது இன்னுமே சிறப்பான பலனை கொடுக்கும். அறுசுவை உணவு அப்படின்றது இந்த நாள்ல ரொம்பவே நல்லதுங்க. இந்த நாள்ல இனிப்பு, கசப்பு, உப்பு, கார்ப்பு, துவர்ப்பு, புளிப்பு இந்த ஆறு சுவைகள் உள்ள உணவாக ஒரு சிறப்பு படையலை செய்வது அப்படின்றத செய்யுங்க. இது வாழ்க்கையில் அனைத்து விதமான உணர்வுகளையும் சரிசமமாக பார்ப்பது அப்படின்றதை உணர்த்துவதற்காக, அனைவரும் அவர்களுடைய வாழ்க்கை நிலையை வளத்தோட கொண்டு செல்வதற்காகவும் இதை படைப்பது அப்படின்றத செய்யணுங்க. தமிழ் புத்தாண்டு வரக்கூடிய காலம் அப்படின்றது கோடை காலம் அப்படின்றதுனால தானம் செய்வது அப்படின்றது ரொம்பவுமே முக்கியம். தானம் என்ன மாதிரியான பொருட்களை செய்யணும் அப்படின்னா, குடை தானம் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. செருப்பு தானம், விசிறி தானம், தண்ணீர் பந்தல் அமைப்பது, இந்த மாதிரியான செயல்களை, அதாவது இந்த மாதிரியான தானங்களை நீங்க செய்தீங்க அப்படின்னா நீங்க ஏற்கனவே செய்து வந்த பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து வாழ்க்கை நலமாகவும் வளமாகவும் அமையுங்க.
வறியோருக்கு, அதாவது கஷ்டப்படுபவர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உணவு, உடை போன்றவற்றை தானமாக அளிக்கிறது அப்படின்றது இன்றைய நாள் செய்யும் பொழுது நல்ல பலன் கொடுக்கும். அதே மாதிரி பகிர்ந்து உண்ணுதல், பகிர்ந்தளித்தல் அப்படின்றது ரொம்பவுமே நல்ல ஒரு குணமாக பார்க்கப்படுது. அதே மாதிரி தமிழ் புத்தாண்டு அன்று நீங்கள் தங்கம் அல்லது வெள்ளி வாங்குறீங்க, வெள்ளி நகைகள் வாங்குறீங்க அப்படின்றது உங்களுக்கு நன்மையை உண்டாக்குங்க. இது உங்களுக்கு வாழ்க்கையில செல்வாக்கை கூட்டி தரும். அதாவது தங்கம் வாங்குவது அப்படி இல்லைன்னா தங்கம் வாங்க முடியல அப்படின்றவங்க வெள்ளி அது அன்றைய தினம் வாங்குவது அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில அன்று அந்த வருடம் முழுவதும் நல்ல செல்வ செழிப்பை கொடுக்குங்க. அதனால கட்டாயம் தங்கம் வாங்க முடியல அப்படின்றவங்க வெள்ளியவாது வாங்கிடுங்க. தங்கம் வாங்க முடிஞ்சுது அப்படின்னா ஒரு கிராமாவது வாங்குவது அப்படின்றத அன்றைய தினம் செய்யுங்க, ரொம்பவே நல்லதுங்க. தமிழ் புத்தாண்டை வரவேற்க நம்ம அதற்கு முதல் நாளே நம்மளுடைய வேலையை தொடங்கி விடுவோம். வீடு, பூஜை அறை எல்லாத்தையும் சுத்தம் செய்து மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து சுவாமி படங்களையும் துடைத்து பொட்டு வைத்து பூ வைத்து அலங்காரம் செய்வது அப்படின்ற அனைத்து வேலைகளையும் நம்ம முதல் நாளே முடித்து விடுவது அப்படின்றது சிறப்பு. ஏன்னா மறுநாள் நம்ம எழுந்து, அதுவும் விடையற் காலையிலேயே எழுந்து இதெல்லாம் செய்யும் பொழுது நம்மளுக்கு ரொம்ப டைம் எடுக்கும் இல்லையா? அதனால நீங்க பூவை மட்டும் மறுநாள் காலையில வச்சீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் வீடை க்ளீன் பண்ணி பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணி வைப்பது அப்படின்றத முதல் நாளே பண்ணிடுங்க. மறுநாள், அதாவது வருடத்தின் முதல் நாள் அன்னைக்கு வீடு துடைப்பது, அதே மாதிரி சுவாமி படங்களை கிளீன் செய்யறது, இதெல்லாம் செய்வது தவிர்க்கிறது அப்படின்றத செய்துக்கோங்க. நான் சொல்லக்கூடிய பொருட்களை நீங்க முன்னாள் இரவே நீங்க ரெடி பண்ணிடுங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவே நீங்க ரெடி பண்ணி வைப்பது அப்படின்றத செய்திடுங்க. தமிழ் புத்தாண்டுக்கு முதல் நாள் இரவு நீங்க இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடுங்க. அந்த பொருட்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்றேன். அதெல்லாம் நீங்க ரெடி பண்ணி அன்று இரவு தயார் பண்ணி வைப்பது அப்படின்றத செய்திடுங்க. முதல்ல ஒரு பெரிய தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. அதுல வெற்றிலை வைத்துக்கோங்க. பாக்கு, பழம், இந்த மூன்றும் கண்டிப்பான முறையில இருக்கணும். கூடவே பூக்கள், அது கூட இது ரொம்ப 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 முக்கியங்க. அது என்ன அப்படின்னா mukkanigal. mukkanigal அப்படின்னு நம்ம மா, பலா, வாழை இதெல்லாம் முக்கணிகள்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த மூன்று பழங்களையும் நம்ம அன்றைய தினம் அந்த தட்டுல நிரப்பி வைக்கணும். ஒரு மாம்பழமாவது வாங்கிக்கோங்க. பலா ஒரு பழா வாங்க முடியாது, அதனால சுளை இருக்கும் இல்லையா, பலா சுளை, அதுல ஒரு நாலஞ்சு சுளையை எடுத்து அதையும் ஒரு கிண்ணத்துல போட்டு அந்த தட்டுல வச்சிருங்க. வாழைப்பழம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும், அந்த பழத்தையும் வாங்கி அதுல அந்த தட்டுல வச்சிருங்க. இது மூணும் கிடைக்கல அப்படின்னா வாழைப்பழம் மட்டுமாவது நீங்க வைத்துருங்க. அதே மாதிரி மங்கள பொருட்களான மஞ்சள், குங்குமம், எலுமிச்சை பழம், இத்துடன் சில்லறை காசு, அப்படி இல்லைன்னா நோட்டு, ரூபாய் நோட்டு பத்து ரூபாய் இருந்தா கூட பரவாயில்லைங்க, அதையும் வச்சிடுங்க. தானியங்கள் வைக்கணும், இனிப்பு வைக்கணும், முகம் பார்க்கும் kannadi, முகம் பார்க்க நல்லதா ஒரு கண்ணாடியா பார்த்து அதுல வச்சிடுங்க.
அந்த கண்ணாடியை தட்டுல வைக்கும் பொழுது தட்டில் உள்ள பொருட்கள் அனைத்தும் அந்த கண்ணாடியில தெரியணும். அந்த மாதிரி ஒரு kannadi ரெடி பண்ணி அதை வச்சிடுங்க. இது கூடவே உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அணிகலன், வெள்ளியோ தங்கமோ இரு எது இருக்கோ அதை வச்சிடுங்க. வெள்ளி இருந்தாலும் வெள்ளியும் வைங்க, தங்கமும் இருந்ததுன்னா தங்கத்தையும் வைங்க. ஆனா இது ரொம்ப முக்கியம் இல்லைங்க. ஆனா உங்ககிட்ட இருந்தது, நம்ம கண் விழிக்கும் போதே அந்த தங்கத்திலையும் வெள்ளிலையும் கண் விழிக்கும் போது நம்மளுக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அதனால நான் சொல்றேன். இதை எல்லாத்தையும் வச்சதுக்கு அப்புறம் இந்த தட்டை நீங்க எங்க போய் தூங்குவீங்களோ அந்த இடத்துல வச்சிடுங்க. அதாவது கண் விழிக்கும் போது நீங்க எந்த இடத்த பார்ப்பீங்களோ அந்த இடத்துல வச்சிடுங்க. மறுநாள் chithirai 1 முதல் தேதி இல்லையா, அன்னைக்கு நீங்க கண் விழிக்கும் போது முதல் வேலையாக கண்ணாடியில இருந்து அந்த தாம்பாள தட்டுல இருக்க அனைத்து பொருட்களையும் பார்ப்பது அப்படின்றத பார்த்துடுங்க. அதாவது அந்த பொருள் எல்லாமே அந்த கண்ணாடியில தெரியிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு எழுந்த உடனே அந்த கண்ணாடியில அந்த பொருட்களை எல்லாம் பாருங்க. உங்கள் முகத்தை பார்த்து கொள்ளுங்க. இதுல மங்கள பொருட்கள் முதல் பணம், பழங்கள் என அனைத்து விஷயங்களும் ஒன்றாக இருக்கிறதுனால இதை பார்க்கும் பொழுது இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது தாங்க ஐதீகம். இந்த தட்டை அப்படியே எடுத்து பூஜை அறையில வைத்தும் பார்க்கலாம். பூஜை அறையில வைத்து வழிபாடு செய்யறவங்க, அதாவது இந்த கனி காணுதலை செய்யறவங்க தூங்கி எழுந்த உடனே முதல்ல பார்க்கக்கூடிய பொருளாக இதை நினைத்து பார்ப்பது அப்படின்றத பண்ணிடுங்க. கொஞ்சம் சிரமம் தான், எழுந்து அந்த பொருளை முதல் பார்க்கும்பொழுது கொஞ்சம் தடுமாறுங்க. அதை பார்த்து கொஞ்சம் செஞ்சுக்கோங்க. பக்கத்துல வைக்கும்பொழுது இன்னும் ஈஸியா இருக்கும். நம்ம எழுந்த உடனே அதை பார்த்துடலாம். அடுத்ததா வழிபாடு காலை தினம் செய்வோம் இல்லையா, அதை பிரம்ம முகூர்த்த நேரத்துல சித்திரை வழிபாடு செய்பவர்கள் ஏதானும் ஒரு இனிப்பு வைத்து நெய்வேத்தியமாக வைத்து படைப்பது அப்படின்றத செய்துடுங்க. பிரம்ம முகூர்த்தத்துல செய்யும் பொழுது ரொம்ப நல்லதுங்க. அதனால பிரம்ம முகூர்த்தத்துல செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த தாம்பாளத்தட்டை அப்படியே பூஜை அறையில வைத்து இந்த பழங்களையே நெய்வேத்தியமாக வைத்தும் வணங்கினா தவறு கிடையாது. இந்த நாள்ல வாங்க வேண்டிய சில முக்கியமான பொருட்கள்லாம் இருக்குங்க. அதை நான் அடுத்த வீடியோல சொல்றேன். அந்த வீடியோல நீங்க என்ன மாதிரியான பொருட்களை வாங்கணும் அப்படின்னா நல்லது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாள்ல இந்த மாதிரியான பொருட்களை வாங்கி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நம்ம செல்வ செழிப்போட வாழ்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பாக அமையுங்க. அதனால வருகின்ற தமிழ் புத்தாண்டை தவற விடாம நான் சொல்லக்கூடிய இந்த மாதிரியான கனி காணுதல் செய்ய வேண்டியவை எல்லாத்தையும் செஞ்சுடுங்க. அதுலயும் முக்கியமா தானம் செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கனி காணுதல் நம்மளோட திருப்திக்காக, அன்னைக்கு நாள் முழுதும் நம்ம திருப்தியா இருந்தோம் அப்படின்னா, மகிழ்ச்சியாக இருந்தோம் அப்படின்னா அந்த வருடம் முழுவதும் நம்மளுக்கு மகிழ்ச்சியும் அமைதி நிம்மதி சந்தோஷம் எல்லாம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக கனி காணுதல் நம்ம முன்னோர்கள் கடைபிடித்த ஒன்று. ஆனா தானம் அப்படின்றது நம்ம இனி வாழக்கூடிய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு அற்புதமான பரிகாரமாகவும் அமையுங்க. நம்ம செய்த பாவங்கள்னாலதான் நம்ம துன்பமும் கஷ்டமும் படுறோம். அந்த பாவங்கள் கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா நம்மளால இயன்ற அளவு தானங்கள் செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அதனால நான் சொல்லியிருந்த அந்த பொருட்களை எல்லாம் உங்களால தானம் செய்ய முடிஞ்சுது அப்படின்னா ஒருவருக்காகவது வாங்கி கொடுங்க.
நல்ல வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க உங்களால் எத்தனை பேருக்கு செய்ய முடியுமோ அத்தனை பேருக்கு செய்யுங்க. உங்களோட கஷ்டங்கள், நோய்களால் கஷ்டப்படுறவங்களும் நிறைய பேர் இருக்கும். அவங்க எல்லாருக்கும் இது ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனாக இருக்குங்க. தானம் செய்யுங்க. யாரெல்லாம் இந்த தானங்களையும் கனி காணுதலையும் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.